வணக்கம் தமிழ் மக்களே. நேற்று கோயிலுக்கு போகும்போது இந்த பாதை வந்து ரொம்ப அழகாக ஒரு ரெண்டு பக்கமும் வந்து விவசாய நிலத்தில் மேலே மேகமூட்டத்தோட மலையில் இந்த மாதிரி ஒரு ட்ராவலிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு அவங்க அப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு ஒரு சோஷியல் மீடியா ஆப் மூலிமா அவங்க அப்பாவுக்கு சில வரிகளை பரிசளித்து கௌரவப்படுத்தினாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
பிறந்த நாளிலிருந்து நீயே என் தெய்வம். கையை பிடித்தவுடன் என் உயிர் புனிதம். என் ராஜ்யம் நீயே அப்பா, என் இதயம் முழுதும் நீதான் சார். என் பெயரில் உன் பெயர் ஒலிக்குது, என் ரத்தத்தில் உன் கனவு வலிக்குது. நீயே கற்றுத் தந்த தைரியம் என் குரலில் ஒலிக்குது. வெற்றி கிடைத்தாலோ நீ சிரிப்பாய், தோல்வி வந்தாலும் நீ என் தாயாய். உன் தோளில்தான் என் நிம்மதி, உன் நிழல்தான் என் அடையாளம். அப்பா நீயே என் ஹீரோ, என் ஆசை, என் காரணம் நீயே. உலகம் சொல்லட்டும் வேறு கதைகள், நான் சொல்லுவேன் நான் தினகரன் மகள். அம்மா லதா, உன் புன்னகை தான் என் வாழ்வின் மௌன பாட்டு. உங்க காதல் தான் என் சக்தி, அந்த வேரில் இருந்து நான் மலர்ந்த பூட்டு. உன் ஆசீர்வாதம் என் காற்று, உன் பாடங்கள் என் பாதை. நான் பறக்கிறேன் உன் கனவுகளை அணைத்து, என் வெற்றியோடு உன்னை பெருமைப்படுத்த. உன் உழைப்பு தான் என் கீதம், உன் போராட்டம் என் மீட்பு பீடம். கண்ணீரின் விலை எனக்கு தெரியும், ஆனால் இப்போ நான் வெற்றியை வரையறை செய்யும். நான் சாமானிய மகள் இல்ல, உன் இரத்தம் தான் என் பேர். நான் விதிகளை பின்பற்ற மாட்டேன், விதிகளை எழுதுவேன் உன் கையாலே. அப்பா தினகரா, நீ என் இருதயம், உன் பெயருதான் என் பெருமை. நான் பறக்கிறேன் உன் ஆசீர்வாதத்தோடு, உலகம் பார்க்கட்டும் நானே உன் கனவு. நீ காணும் வானமே என் இலக்கு, நானும் சிறகுகள் கொண்டு பறக்கிற பறவை. நான் தினகரன் மகள்.